SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு கன்று மாடு, ஒரு சினை மாடு ஆகிய இரண்டு மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்கக்கூடிய நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மொத மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, இது ஒரு ரெட்டின் ஜெர்ஸி மாடுங்க. சுத்தமான கலருங்க, ஒரே நிறம் கொண்ட மாடு. இன்றைக்கி அதிகாலையில் சுமார் ஒரு 5:30 6 மணிக்கு மாடு வந்து அழகி கிடாரி கன்றுங்க. தாயை போலவே ஒரே மாதிரியான கலரில் அழகான ஒரு கிடாரி கன்று இருக்குது. இந்த மாட்டை பொறுத்த அளவில் மாடு நல்ல உயரமான மாடு, நல்ல நீல நெட்டான மாடு, நல்ல நல்ல எலும்பு கனம் பெருத்த மாடுங்க. மூன்றாணியத்துக்கு கன்று இருக்கக்கூடிய மாடுங்க. இந்த மாட்டை பொறுத்த அளவில் ஒரு நாளைக்கு 12 லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. 10 லிட்டர் கறவை நான் கேரண்டி சொல்லி மாட்டை கொடுக்குறேன் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். மாடு நல்ல முகலட்சணங்க, அருமையான ஒரு ரெட்டின் ஜெர்ஸி மாடு, நல்ல ஃபேட்டஸ்னால் வரக்கூடிய மாடுங்க. ஆவரேஜான உடலமைப்பில் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. மாடு பார்க்க அவ்வளோ நல்லா இருக்குங்க. நல்ல மடியமைப்போடு இருக்குங்க. 4 காம்பும் சுத்தமாக இருக்குது. 4 காம்புக்கான இடைவெளி நல்லா இருக்குது. 4மே பூ காம்புகள் தான். மாடு கறவைக்கோ எல்லாத்துக்குமே ரொம்ப பொருத்தமாக இருக்கும் அப்படின்றாங்க. அதே மாதிரி கிளைமேட் அடாப்ஷன் வேறு லெவலில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். எல்லா ஏரியா கிளைமேட்டையும் ஈஸியாக அடாப்ட் பண்ணிக்கும் அப்படின்றாங்க. ஆவரேஜான கறவை திறனில் நல்ல மாடு பார்க்குறீங்க, கிடாரி கன்றோடு பார்க்குறீங்க அப்படின்னா இந்த மாடு ரொம்பவும் பொருத்தமாக இருங்க. ஸோ ஒரு குழந்தைக்கு பால் கொடுக்கறதுனால சரி, எதுக்காயினும் இந்த மாடு ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும். நல்ல ஃபேட்டஸ்னால் வரக்கூடிய மாடு, கிட்டத்தட்ட நாட்டு மாடு மாதிரி இருக்குங்க பார்க்குறதுக்கு. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அயோத்தியா பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஹரி அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்குங்க. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. இந்த மாட்டுக்கான பல் பார்த்தோம்னா அரைக்கடையாக இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மூன்றாம் நீத்து இன்னைக்கு காலையில் கன்றின்ற மாடு ரெட்டி பாலுக்கு தயாரான மாடுங்க. இந்த மாட்டிற்கான விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்க்கும்போது ரூபாய் 49,000 ரூபா மட்டும் சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாட்டுக்கு சுழி தவறு எதுவும் கிடையாது, சுழி சுத்தமாக இருக்குது. இரண்டாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, இது ஒரு கருப்பு சட்டை சினை மாடுங்க. ஒரு HF cross மாடுங்க. நல்ல ஒரு பாடி வெயிட் கொண்ட மாடு, நல்ல உயரமான நல்ல நீளமான மாடுங்க. இது ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடு. கடைப்பல் முளைப்புக்கு இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு. 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின ஒரு 10 நாட்கள் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர்.
ஸோ மாட்டோட உடல் அமைப்பு நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போது தெரியுதுங்க. நல்ல உயரம், நல்ல நீள நெட்டில், நல்ல பேக் வெயிட்டில், நல்ல குவாலிட்டி மாடாகவே இருக்குங்க. இந்த 10 நாட்கள் இடைவெளியில் மாடு நல்லா மடி எடுத்து தான் கண் இறங்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இந்த மாட்டிற்கான கறவை திறன் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஒரு நாளைக்கு 13 லிட்டர் வரையிலும் கறவை கொடுக்கக்கூடிய மாடாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்கிறாருங்க. இந்த மாடு நடக்கிறச்ச பாருங்கள், 4 காம்புக்கான இடைவெளி எந்த அளவுக்கு இருக்குது. நாலுமே பூ காம்புகள் தான், அதுவும் கருங்காம்புகளாக அமைஞ்சிருக்குங்க. நல்ல மடி எடுத்து தான் கண் இறங்கும் அப்படின்றாரு. அதே போல் லாங் டிரான்ஸ்போர்ட் மாடு எடுக்கக்கூடிய நண்பர்கள் ஜோடி மாடுகளாக எடுங்க, அதுதான் உங்களுக்கும் பெட்டர் ஆப்ஷனாக இருக்கும். கண்டிப்பாக வண்டி வாடகைகள் நீங்கள் தாராளமாக மிச்சம் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் ஓன் டிரான்ஸ்போர்ட் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் நேரில் வந்து பார்த்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் அனைத்தையும் செக் பண்ணி, இதே கன்று மாடாக இருந்தால் நீங்கள் பால் கறந்து பார்த்து அதுக்கப்புறம் விலை பேசி எடுத்துக்கலாம் அப்படின்றாங்க. திரும்பவும் எங்கே மாடு இருக்குன்றதை பார்த்துடலாம். சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டின்ற கிராமத்தில் நண்பர் ஹரி அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்துருங்க. இவர்கிட்டயே ஓன் டிரான்ஸ்போர்ட்டே இருக்குது. இல்லை நீங்கள் ஓன் உங்கள் வண்டி இருந்தாலும் நீங்கள் தாராளமாக பிக்கப் பண்ணிக்கலாங்க. ரெண்டுமே சுழி சுத்தம் கொண்ட மாடு தான். ரெண்டு மாட்டுக்கும் மடிக்குச்சம் கிடையாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது அப்படின்றாங்க. இது ஒரு கருப்பு சட்டையில் HF cross மாடுங்க. 13 லிட்டர் கறவை கேரண்டியோட மாட்டை கொடுக்கலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. கடைப்பல் முளைப்பில் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இந்த மாட்டிற்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ரூபாய் 59,000 சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மொத மாடு 49,000, இரண்டாவது மாடு 59,000 விற்பனை விலை. ஜோடி மாடுகள் எடுக்கிறீங்க அப்படின்னா இன்னும் கூட ஒரு 1000 2000 கூட்டி குறைச்சி கேட்டு வாங்கிக்கலாங்க. ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம SPT Farm YouTube சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவும் ரொம்ப எளிதாக்கி கொடுத்துடலாம். சேனல் நம்பர் தேவைப்பட்டால் நண்பர் ஹரி அவர்களை கேட்டிங்கனாலும் தருவாங்க. நன்றி.